பாரும்மா, குறும் பண்ணிட்டு இருக்காம்மா சரிதா. பாரும்மா சரிதா எப்படி ஏறிட்டு இருக்கான்னு. அச்சா அழகு மயிலே, என்னடி என்னடி கொண்டாடி, ஏன்டி பெல்ட்டை கழட்டினீங்க? ஏன்டி அதுக்குள்ள பெல்ட்டை கழட்டினீங்க? ரவுஸ் கோலே முட்டா ரவுஸ் கோலுகளை பெல்ட்டை கழட்டிட்டு எல்லாம் பண்றீங்க. இரு, உனக்கு ஊசியை போட்டு விடுற குண்டியில. என்ன என்ன என்ன? இந்த சரிதா கூப்பிடுது, சரிதா கூப்பிடு, சரிதா கூப்பிடு, சரிதான் கூப்பிடு. அச்சோ என்னை பத்தி அழகு லட்டு மயில, அச்சோ என்னை பத்தி அறிவு, என்னை பத்தி ராஜாத்தி, என்னை பத்தி ரோஜா பூவு. என்னடி என்னடி சரிதாட்டு போறீங்க? ஆஹா, அண்ணினா விட மாட்டேன் நானு, எங்கேயும் விட மாட்டேன் ராஸ்கோல்களா. இங்க முட்டை ராஸ்கோல் எங்கேயும் விட மாட்டேன் ராஸ்கோல்களா. எத்தனை பேர் இருக்கீங்க? 2, 4, 6, 8, 10, 12, 13 பேர் இருக்கீங்க. 13 பேர் அப்படியே தான் இருக்கணும். அச்சோ என்னை பத்த கருப்பு, அச்சோ என்னை பத்த சாமி, என்னை பத்த சாமிடி கருப்பு, அச்சோ லட்டு ஜிலேபி.
ஏய், அப்படி பட்டை கலை போடுவேன் பிள்ளைய கடிச்சீங்கன்னா.
ஏ பாருங்க சரிதா, பாருங்க நீங்க கொடுத்ததை பாருங்க சரிதா. இங்க பாருங்க, அவ ஒருத்தி இவ பெல்ட்டை கழட்டிட்டு பாருங்க எப்படி சுத்திட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. அங்க பாருங்க, இங்க பாருங்க, அவதான் லட்டு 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 வச்சு ஜிலேபி. நல்லா தண்ணியை குடிச்சிட்டு நல்லா படுத்து தூங்குங்க. அம்மா போயிட்டு சாப்பிட்டு வந்துடுறேன். உடனே எனக்கு பசிக்காதா? உங்களுக்கு தான் பசிக்குமா? எனக்கு பசிக்காதா? அடி ராஸ்கோல்களா.